வாங்க, இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இனிய இரவு வணக்கம், வாங்க.
வாங்க, வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம். வாங்க, இனிய இரவு வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இனிய இரவு வணக்கம். அது மாடெல்லாம் புல்லு சாப்பிட்றாங்க, புல்லு சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இனி இரவு வணக்கம். வாங்க. சங்கீதமே சங்கீதம்.
வாங்க, இனிய இரவு வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்கோ. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிகிட்ருக்குறீங்கோ? சைபர் பண்ணுறோம், சைபர் பண்ணுறோம், சைபர். வாங்க, இனி இரவு வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. கோமாதா எல்லாம் சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் சாப்பிட்றாங்க. வாங்க, இனி இரவு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. பாருங்க, கோமாதாலாம் சாப்பிட்ருக்குறாங்கோ. அவங்களுக்கு இப்போ தான் சாப்பாடு போட்டேன், சாப்பிட்ருக்குறாங்க. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. வாங்க, இனிய இரவு வணக்கம் உறவுகளை. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. என்ன பண்ணுறீங்கோ? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா?
வாங்க, இனிய இரவு வணக்கம் உறவுகளே. வாங்க, இனிய இரவு வணக்கம். நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்கோ? ஒருத்தர் இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ.